ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம John Jebaraj அவர்கள் மே 18ஆம் தேதி chennai யில் பாட்டு கச்சேரி நடத்த போகிறார். அது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ John Jebaraj கூட பழைய மியூசிக் டீம்லாம் இல்லை, அதனால புது மியூசிக் டீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு ஒரு போஸ்டர் மூலமாக. அதாவது அந்த மே 18 நிகழ்ச்சிக்கு எல்லாரும் டிக்கெட் எடுங்க அப்படிங்கிற ஒரு விளம்பர போஸ்டர் மூலமாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காப்புல. அதை நான் பக்கத்தில் ஓட விட்டுருக்கேன் பாருங்க. அந்த டீம்ல உள்ள 2 பேர் நம்ம சாம்பி செல்லத்துரை ஐயா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கிட்டார் போடுற பசங்க அப்படி என்று சமூக வலைத்தளத்துல நிறைய செய்திகள் பரவிட்டு இருக்கு கடந்த 2 நாட்களா. அதை நானும் பார்த்தேன். அவங்க வந்து சாம்பி செல்லத்துரை ஐயா, ஜீவன் செல்லத்துரை ஐயா இவங்களுக்கு மியூசிக் ப்ளே பண்றாங்க. அதாவது சாம்பி செல்லத்துரை ஐயாவுடைய ஏஎஃப்டி சர்ச்சில் அது உறுதி செய்யப்பட்டது. ஒருத்தர் லாங் ஹேர் வச்சிருக்கவர், இன்னொருத்தர் ஒரு சின்ன தம்பி. அந்த 2 பேருமே ஏஎஃப்டி சர்ச்சில் கிட்டார் போடுறவங்க தான். அது வந்து சாம்பி செல்லத்துரை ஐயா நாலேஜுக்கு போயிருக்கு. இப்போ நேற்றுலேருந்து வீடியோஸ் வந்துட்டு இருக்குல்ல, அதனால அவங்க நாலேஜ் போயிருக்கு. அவங்க வந்து சொல்லிட்டாங்களாம் எல்லார்ட்டையும், அந்த 2 பேரும் மே 18ஆம் தேதி John Jebaraj மீட்டிங்க்கு போனார்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சபையிலேருந்து அதாவது நம்ம மியூசிக் டீம்லேருந்து அவங்கள விடுவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சாம்பி செல்லத்துரை ஐயா எல்லாத்துக்கும் தெரியும், அவர் ஒரு மூத்த போதகர். அவங்க இந்த மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்தது வந்து வரவேற்கத்தக்கது. அதாவது சொல்லிட்டாங்களாம் அந்த 2 பேர்ட்டையும் கூட்டு, தம்பி நீங்க அங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்க போனீங்கன்னா தயவு செய்து நம்ம சபைக்கு, அதாவது நம்ம சர்ச்சுக்கு நீங்க மியூசிக் ப்ளே பண்ண வர வேண்டாம், விசுவாசியா வாங்க, மியூசிக் ப்ளே பண்ண வர வேண்டாம் அப்படின்னு நம்ம சாம்பி செல்லத்துரை ஐயாவும் ஜீவன் செல்லத்துரை ஐயாவும் சொன்னதாக செய்தி நம்ம காதுக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம சாம்பி செல்லத்துரை ஐயா மாதிரி மூத்த போதகர்கள் இருந்தால் நம்ம சபைக்கு நல்லது. ஏன்னா இப்போ யாருக்கு போட்டாலும் பரவாயில்ல, John Jebaraj அவர் வந்து எப்படின்னு அவர் சொல்ல போய் நமக்கு தெரியுது. அப்படி தானே எல்லாரும் அந்த ஆடியோலாம் கேட்டிருப்பீங்க. அவருக்கு அதெல்லாம் கேஷுவலா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி, அந்த விஷயத்த நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா மற்ற ஆத்மாக்களை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. கிறிஸ்தவ மக்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை சாம்பி செல்லத்துரை ஐயாவுக்கும் ஜீவன் செல்லத்துரை ஐயாவுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இது உங்கள் Thoothukudi Village Man Keba.